மீண்டும் ஒரு முறையாக நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம் கவலைப்படுவது நிகழ்ச்சியிலே. பாருங்க, நீங்க பல முறை சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கை மீதாக கவலைப்படுறீங்க. ஆனா குறிப்பா சொல்லும் பொழுது உங்க சரீர ரீதியா கிடையாது, உங்க இருதயத்துக்குள்ளாக இல்ல உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாத நிலையிலே நீங்க உங்க வாழ்க்கை மீதாக கஷ்டப்படக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க. ஆனா இந்த தருணம் நாங்க இங்க இருக்கோம் உங்களுக்காக உதவியை செய்ய. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கவலைகளை ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்க வாழ்க்கையை நீக்கும்படியாக. ஏன்னா பல பேர் அவங்க வாழ்க்கை மீதாக என்ன செய்து தெரியாத நிலையில இருக்கிறதுனால தேவன் இருக்கிறார் உங்களுக்கு கரத்தை கொடுத்து உங்களை உயர்த்த செய்ய. கவனிங்க, பைபிள் வசனத்துல இங்க சொல்லப்பட்டதை போல நீங்க கவனிக்கலாம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
நீங்க இந்த தருணம் இந்த வசனத்தை பார்த்ததை போல பல முறை நீங்க நினைக்கிறீங்க எனக்கு சமாதானமானது இருக்காது, சமாதானமானது இல்லை. ஆனா இந்த உலகத்துல சொல்லும் பொழுது பல விதமான சமாதானங்கள் கிடைக்குன்னு சொல்லி நீங்க தவறான வழியில போயிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க தவறான வழியில போகாம தேவன் கொடுக்கிற சமாதானத்தை பெரும்படியாக நாங்க சொல்றோம். ஏன் தேவன் எப்படியா உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார்? நீங்க தேவனிடத்துல போய் கேட்கும் பொழுது, pastor தேவனுக்கு தெரியாதா என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்? தேவனுக்கு தெரியும், ஒருபோதும் தெரியாதுன்னு சொல். ஆனால் நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை பயன்படுத்த வேண்டும், உங்கள் வார்த்தையின் ஜெபத்தை செய்ய வேண்டும் தேவனோடு. நிச்சயமாய் தேவன் உங்களுக்கான பதிலை கொடுக்க. இங்க ராணி, மிஸ் ராணி எப்படியாக சாட்சி கொடுக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையான் எப்படியாக மாறப்பட்டதை நீங்க தருணம் சாட்சியை கவனிங்க.
என்னுடைய பேரு ராணி நர்வாதி. நான் யூனிவர்சல் ஆலயத்துக்கு 2019 வந்தேன். யூனிவர்சல் ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்னுடைய மாத விடாயில எனக்கு பிரச்சனை இருந்துச்சு. 3.5 வருஷத்துல முக்காவாசி நாள் நான் மாத விடாயினால கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இதனால நான் எப்பொழுதுமே ரொம்ப அனுசரணையா இருந்தேன். நான் ரொம்பவே பலவீனமா இருந்தேன். என்னுடைய ரத்தத்தினுடைய அளவு ரொம்பவே குறைவா இருந்துச்சு. இந்த பிரச்சனையினால என்னை ஐசியூல அட்மிட் பண்ணிட்டாங்க. இது தொடர்ந்து இப்படியே நடந்துச்சு. இதுக்கு எப்படிப்பட்ட மருந்து, இது எப்படி குணப்படுத்தணும்னே எங்களுக்கு தெரியல. நான் ரொம்பவே அனுசரணையா இருந்தேன். மருத்துவ செலவுக்காக நிறைய பணம் நான் செலவழிச்சேன். இந்த விஷயத்துக்காக செலவு பண்றதுக்கு மட்டும் மாதத்துக்கு 3000க்கு மேல நான் செலவு பண்ணேன். மாத்திரை, மருந்து எல்லா செலவுமே இப்படி ஆச்சு. எனக்கு ஒரு வயசுல ஒரு மகள் இருக்கா. அவ என் கூட வீட்டுல இருந்தா. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, நான் சுயநினைவே இல்லாம ஆயிட்டேன்.
அங்க இருந்தவங்க எல்லாரும் என்னை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க. ஒரு 3-4 நாள் பிற்பாடு தான் நான் சுயநினைவுக்கே வந்தேன். அப்பதான் எனக்கு தெரிய வந்துச்சு நான் என்ன சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு. நான் அந்த நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். ஒரு 4 நாளா என்ன நடந்துச்சு அங்கன்னு எனக்கு தெரியாது. 4 நாளுக்கு பிற்பாடு தான் நான் கேட்டேன், என்ன ஆச்சு, நான் எங்க இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு பிற்பாடு என்னுடைய மகளை குறித்து கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உன் பொண்ணு நல்லா இருக்கான்னு. அதுக்கு பிற்பாடு நான் வீட்டுக்கு போனேன், டிஸ்சார்ஜ் ஆகி. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது என்னுடைய சூழ்நிலை எவ்வளவு மோசமா இருக்குன்னு. என்னுடைய தோழி மூலியமா யூனிவர்சல் ஆலயத்தை குறித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எப்பொழுதுமே என் உடம்புல இந்த பிரச்சனை இருந்துச்சு. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்குன்னு. நான் யூனிவர்சல் ஆலயத்துக்கு போகணும்னு அவங்க சொன்னாங்க. எனவே நானும் அவங்களோட ஆலயத்துக்கு வந்திருந்தேன். அது ஒரு வெள்ளிக்கிழமை கூட்டமா இருந்துச்சு. அந்த நாள் உண்மையாகவே எனக்கு அருமையான அனுபவம் இருந்தது. அந்த நாள் நான் நல்லா தூங்கினேன். ஏன்னா சில நாட்களா என்னால இரவுல தூங்கவே முடியாது. விடியகாலம் 3 மணி 4 மணி அது வரைக்குமே எங்களால ஒழுங்காவே தூங்க முடியாது. ஆனா அந்த நாள் நான் ரொம்ப சீக்கிரமாவே தூங்கிட்டேன். அப்பத்துல இருந்து 2ல இருந்து 3 மாசம் நான் தொடர்ந்து ஆலயத்துக்கு போனேன். அங்க இருக்க போதகர்கள் எனக்கு ஆலோசனை கொடுத்தாங்க, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆலயத்துக்கு வரும்படியாக. ஆனா நான் முடிவெடுத்தேன், பழைய ராணியா இனிமேலும் நான் இருக்கக்கூடாதுன்னு. நான் மாறணும்னு விரும்பினேன். நான் முடிவு எடுத்தேன். ஏன்னா முன்னாடி நான் ரொம்பவே கோவப்படுவேன். ரொம்ப சீக்கிரமா எனக்கு கோவம் வரும். எனக்கு அடிக்கணும்ன்ற விருப்பம் இருந்துச்சு. என்னுடைய கண்கள்லயே கோவம் தெரியும். நான் கெட்ட வார்த்தை பேசுவேன். நான் அவங்க முகத்துல அடிச்ச மாதிரி அப்படியே பேசுவேன். எனக்கு எப்பொழுதுமே எரிச்சலா இருக்கும். என் கணவரோட நான் நல்லா இருப்பேன். ஆனா அவர் ஏதாவது விஷயம் சொல்லிட்டாரு அப்படின்னா எனக்கு உடனே கோவம் வரும். நான் சண்டை போடுவேன். எங்களுக்குள்ளாக இருந்த உறவு சரியில்லை. எனவே என்னுடைய கணவர் வீட்டுல இருக்க மாட்டார், எப்பொழுதுமே வெளியே போயிடுவார். எனவே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்காக தானியேல் உபவாசத்துல நான் கலந்துகிட்டேன். நான் தியாகம் செய்தேன். நான் உபவாசம் இருந்தேன். அந்த தானியேல் உபவாசத்துல நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டேன். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட மூலியமா நான் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இந்த உறுதியையும் எனக்குள்ளாக பெற்றுக்கொண்டேன். எனக்குள்ளாக உண்மையான சந்தோஷம் இருக்கு. என்னுடைய உட்புறத்துல இருந்து இந்த சந்தோஷம் உண்மையானதா இருக்கு. இந்த காரணத்தினாலதான் ஆத்துமாக்கள் மீது எனக்கு விருப்பம் ஏற்பட்டது, மற்றவர்களையும் காப்பாத்தணும்னு. முன்னாடி இருந்த ராணியை பார்க்கலும் இப்ப இருக்கவங்க ரொம்பவே வித்தியாசம். ஏன்னா இனிமேலும் எனக்கு பொறாமை இல்லை. இன்னைக்கு நான் பாக்குற விஷயத்தை எல்லாத்தையுமே வித்தியாசமா பாக்குறேன். இன்னைக்கு எனக்குள்ளாகவே வித்தியாசம் இருக்கு. ஏன்னா மாற்றம் எனக்கு உட்புறத்துல ஏற்பட்டுச்சு. இன்னைக்கு நான் உண்மையாகவே சந்தோஷமா இருக்கேன். என்னுடைய குடும்பத்தார், என்னுடைய பிள்ளைகள் எனக்கு மரியாதை கொடுக்கறாங்க. அவங்களும் என் கூட சந்தோஷமா இருக்காங்க. எனக்கும் என்னுடைய கணவருக்கும் உள்ள உறவு இன்னைக்கு ரொம்பவே அருமையானதா இருக்கு. முன்னாடி நாங்க எப்பொழுதுமே சண்டை போடுவோம். ஆனா இனிமேலும் அந்த பிரச்சனை இல்லை. இனிமேலும் நான் சண்டை போடுறது இல்லை. முன்னாடி எனக்கு எப்படி கோவம் வந்துச்சோ அதே மாதிரி இனிமேலும் நான் கோவப்படுறது இல்லை. ஏன்னா உட்புறத்துல நான் சந்தோஷமா இருக்கேன். யூனிவர்சல் ஆலயம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பரலோகத்தை போல. இந்த இடத்துக்கு வந்த பிற்பாடுதான் நான் எல்லாத்தையுமே பெற்றுக்கொண்டேன். வெளியில உலகத்துல எதை என்னால பெற்றுக்கொள்ள முடியலையோ அதை நான் யூனிவர்சல் ஆலயத்துக்குள்ளாக பெற்றுக்கொண்டேன்.
நீங்க பார்த்தது போல வெளி உலகத்துல அவங்களால சந்தோஷத்தை சமாதானத்தை அவங்களால பெற முடியல. ஆனால் தேவனிடத்துல பெற்றுக்கொண்டாங்க. ஏன்? அவங்க தேவனை நோக்கி வந்ததுனால. அதே போல் சமாதானத்தை உங்களாலையும் பெற முடியும். உங்க வாழ்க்கையிலே இதுவரை இல்லாத சமாதானத்தை தேவனால் கொடுக்க முடியும். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை இது போல இருக்காது. பல பேருடைய வாழ்க்கையில இது போல ஆசீர்வாதமானது ஏற்பட்டது. ஏன் நாங்க ஒவ்வொரு வாட்டி சொல்லும் பொழுது ஸ்பெஷல் ஒர்க் நாங்க செய்ய போவோம். அந்த இடத்துல ஜனங்க இருக்காங்க. ஜனங்க ஒவ்வொரு தடவை இந்த நிகழ்ச்சியை பார்க்கறாங்க.
யோவான் 14:27. சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தை.
பாருங்க, நீங்க பார்த்தது போல எத்தனை பேர் ஸ்பெஷல் ஒர்க் வராங்க, ஜெபத்தை பெற்றுக்கொள்றாங்க. நாளை தினம் கூட வத்தாலால அதே போல வந்து கீரல பனையில ஸ்பெஷல் ஒர்க் செய்வாங்க. அங்க pastor இருப்பாங்க, உங்களை ஆசீர்வதிக்க செய்ய. நீங்க யார் சுத்தி இருக்கீங்களோ நீங்க போகலாம். இந்த ஜெபத்தை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கான பாதையை திறக்க செய்வார். உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை ஏற்படுத்த செய்யும்படியாக. அதே போல சண்டே ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலயத்துல சிறப்பான ஜெபங்களை செய்யறாங்க. நீங்க இந்த போட்டோல பாக்குறத போல பாருங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு ஜனங்க, இது போன ஞாயிற்றுக்கிழமையினுடைய கூட்டம் மக்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்குள்ளாக இருக்கிற வலி, அவங்களுக்குள்ளாக இருக்கிற விஷயங்கள், எல்லா விதமான பிரச்சனைகளை தேவனுக்காய் பீடத்து மீதாக கொடுத்தாங்க. தேவனுடைய பதிலை பெற்றுக்கொண்டாங்க. நிறைய பேர் சாட்சி கொடுத்திருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை மாறப்பட்டது. அதே போல் உங்க வாழ்க்கையானது மாறும். pastor, எந்த இடத்துல நம்முடைய ஆலயமானது இருக்கு? அட்ரஸ் ஆனது 145 ஆர்மர் வீதி, Colombo 12, பழைய கேபிட்டல் சினிமால். இந்த இடத்துல சரியாய் உங்க வாழ்க்கை மாறதுக்கான இடம். நீங்கள் உங்க விசுவாசத்தை பயன்படுத்தும் பொழுது தேவன் உங்க வாழ்க்கையை மாற்ற செய்வார். எப்படியாக நீங்க இப்போ படிக்க இந்த பைபிள் வசனத்துல தேவன் தெளிவாய் நம்மோடு பேசுகிறார். கவனிப்போம் இந்த வேதாக வசனத்தை.
ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ஆமென். நீங்க இந்த வசனத்தை போல நீங்க கர்த்தரை நோக்கி வந்தால் நீங்க ஒரு பொழுது சோர்வடைய மாட்டீங்க. நீங்க இனிமேல தனிமையில இருக்க மாட்டீங்க. தேவன் உங்களோடு இருப்பார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார், உங்களை ஆசீர்வதிக்க செய்வார். நிறைய பேருடைய வாழ்க்கை மாறப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையும் மாறும். எப்போ? நீங்க தேவனை தேடி வரும்பொழுது, தேவனிடத்திலே உங்க வாழ்க்கையை எப்பொழுது அர்ப்பணிக்க செய்றீங்களோ அந்த தருணம் உங்க வாழ்க்கையை மாறத் தொடங்கும். எப்படி மிஸ் கற்பகம் அவங்க வாழ்க்கையானது மாறப்பட்டது, அவங்களுடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையை மாறப்பட்டது, அவங்களோட பிள்ளைகள் எப்படியாக வந்திருந்தாங்க, இன்னைக்கு அவங்க முழு குடும்பமும் ஆசீர்வாதமா இருக்காங்க. என் தருணம் இந்த சாட்சியை ஒன்று சேர்ந்து பார்க்கலாம். கவனிங்க.
என்னோட பேர் கற்பகம். நான் என் முன்பாக என் வாழ்க்கை வந்து மிகவும் அழிக்கப்பட்ட நிலையில இருந்தது. வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை, என் குழந்தைங்க மூலமாக எனக்கு பிரச்சனை. என்னோட பெரிய மகள் பேர் சசிகலா. அவளுக்கு தான் அடிக்கடி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. உடல் வியாதி இருக்கும். அவள் காலேஜுக்கு போகிறத ஒரு பெரிய பாரமாக நினச்சி போயிட்டு இருந்தா. படிப்பது வந்து இது பண்ணுறது, அவளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்ததால் எனக்குள்ளேயும் தாழ்வு மனப்பான்மை, தற்கொலை என்ன இருக்கும். இதனோட எஃபெக்டாக என்னன்னு தெரியல, என் மகளோட வாழ்க்கையிலையும் அது இருந்தது. செகண்ட் பிஇ படிக்கும்போது, செகண்ட் இயர் படிக்கும்போது வந்து நான் இனிமேல் காலேஜ் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதால் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. காலேஜுக்கு போகிறதில்ல. எனக்கு வந்து பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்றதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். அதனால அவளை திரும்பவும் படிக்க சொல்லி அவளுக்கு கம்பல் பண்ணதால் அவள் சூசைட்க்கு முடிவு பண்ணிட்டாள். ஒரு நாள் வந்து அவள் சூசைட் அட்டம் பண்ணதால் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இதுக்கு முன்னாடி அவளை இந்த சூழ்நிலையில மீட்கிறதுக்காக நான் போகாத இடம் இல்லை, கோவில் கோலம், யார் என்ன சொன்னாலும் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அவள் எப்படியாவது அவள் மாறுவா, மனம் மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியான சூழ்நிலை என்னன்னா, நான் ரொம்ப பயங்கரமா பாதிக்கப்பட்டது எப்படின்னா, என் மகளையே நான் இழந்துட்டேன். அவள் தற்கொலை பண்ணிக்கிட்டு அன்னைக்கு சூழ்நிலையில வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டுல யாருமே இல்லை. நான் தனியா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா அவளுக்கு ஒன்றும் இல்லை, பல்ஸ் எல்லாம் இல்லை, நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது அப்படின்னு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எங்க அக்கா வந்து இந்த இடத்த பத்தி, இந்த ஆலயத்தை பத்தி சொன்னாங்க. நான் ஒரு அவநம்பிக்கையா தான் இங்க வந்தேன். எங்கெங்கேயோ போனோம், அது நடக்கலை, இங்க மட்டும் நடக்குமான்னு. ஆனா நான் என் குழந்தைய ஒரு நடைப்பிணமா பிணமா தான் இந்த இடத்துல நான் கூப்பிட்டு வந்தேன். அப்போ வந்து முதல் மீட்டிங்லேயே எனக்கு இங்க வந்து அட்டன் பண்ண அந்த முதல் மீட்டிங்லேயே என் மகள் வந்து பலமா உணர ஆரம்பிச்சா. நானும் ஒரு வித்தியாசத்தை உணர ஆரம்பிச்சேன். என் கண்களுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வந்து போனது, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவன். உண்மையா அது என்னோட வாழ்க்கையில அன்னைக்கு நடந்தது. அன்னைக்கு மீட்டிங் அன்னைக்கு நாங்க இந்த கவுன்சிலிங் முடிச்சுட்டு வெளியே போனா, என்னோட டாட்டர் வந்து எப்பவுமே அவ வந்து ஒரு விஷயத்த செய்யணும்னு செய்ய மாட்டா. நான் வந்து இவ தொடர்ந்து காலேஜ் போவாளா அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையா தான் இருந்தேன். ஆனா அந்த நாள் அந்த கவுன்சிலிங்க்கு அப்புறமா அவ என்ன சொன்னான்னா, மம்மி நாளையிலேருந்து நான் காலேஜுக்கு போறேன் அப்படின்னு. ஆல்ரெடி ஏற்கனவே ரொம்ப வீக்காக இருந்தா தற்கொலைக்கு முயற்சி பண்ணதால அவளால் ஒன்றும் பண்ண முடியாது, எப்படி பண்ணுவா. ஆனால் மறுநாள் காலையில எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி காலேஜ் போயிட்டா. அந்த தெருவே வந்து முத நாள் இந்த பிள்ளைக்கு ஏதோ பிரச்சனை, போலீஸ்லாம் வந்தது அப்படின்னு பார்த்தாங்க. இன்னைக்கு காலேஜ் போறாளே அப்படின்னு ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா தேவன் கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியம். அந்த நாள் முத கொண்டு நாங்க ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்கு வர ஆரம்பிச்சோம். கொஞ்சம் கொஞ்சமா என் மகள் வாழ்க்கையில விடுதலை வந்தது. என் மகள் மூலமா நாங்க எல்லாருமே விடுதலை பெற ஆரம்பிச்சோம். நானும் என் மகளுக்காக எல்லாம் செய்ய ஆரம்பிச்சு அவளோட ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவுலையும் நான் சந்தோஷப்பட்டேன். நான் தேவனை கண்டடைஞ்சேன். அதுக்கப்புறமா இங்க வர ஆரம்பிச்சோம். முதல்ல நானும் என் மகளும், அடுத்து என் இளைய மகள், என் கணவர் எல்லாருமே வர ஆரம்பிச்சோம். என் குடும்பம் முழுவதுமே படிப்படியா தேவனை தெரிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சது. நாங்க எல்லா நாள் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கூட்டத்துல குறிப்பாக முக்கியமா கலந்துக்க ஆரம்பிச்சோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலேருந்து விடுதலை பெற்றோம். என்னோட பண வாழ்க்கையிலையும் நான் வித்தியாசத்தை பார்க்க ஆரம்பித்தேன். கடன் பிரச்சனையிலேருந்து நான் கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் கடனோட இந்த ஆலயத்துல வந்திருந்தேன். இங்க வந்த பிறகு நான் இங்க கடந்த வழி நடத்துதல கேட்டு கீழ்ப்படிய ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து என்னோட கடன், எனக்கு கடன்றது எதுவுமே இல்லை. என்னோட கடன்ற பிரச்சனையிலேருந்து நான் முழுமையாக விடுதலை அடைஞ்சிருக்கேன். இந்த நடுவில் வந்து நான் நிறைய விஷயங்களை கடந்து போயிருக்கேன். எல்லாத்துக்கும் தேவன் எனக்கு வழிநடத்துதல் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஆலயத்துல வந்து நான் தொடர் சங்கிலி ஜபத்துல கலந்துக்கும் போது பரிசுத்த ஆவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக நான் முன்னோக்கி போக ஆரம்பித்தேன். நான் ஒவ்வொரு தடவை நடக்கும் போதும் தொடர் சங்கிலி ஜபத்துல கலந்துக்கிட்டேன். அப்போ ஒரு மாதம் பிப்ரவரி மாத ஜபத்துல வந்து நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றேன். அந்த நாள் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நான் என் வாழ்க்கையில அடைஞ்சேன். நான் ஓடி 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 அவ்வளோ எல்லார்கிட்டையும் நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றதுக்கான எனக்குள்ள ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து நான் அந்த எல்லா நிறைய விஷயங்கள் எனக்குள்ள மாற்றத்தை பார்க்க ஆரம்பித்தேன். முன்னாடி வந்து நான் எல்லாத்துக்குமே யாரையாவது டிபெண்ட் பண்ணி தான் இருப்பேன் எதையும் செய்யறதுக்கு. இப்போ வந்து எல்லா விஷயத்துலையும் தேவன் என்னை வழி நடத்துறாரு. முன்னாடி யாரெல்லாம் என்னை அலட்சியமா பார்த்தாங்களோ நான் என் தேவனை தேடி போறத அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யற இடத்துல இப்ப தேவன் என்னை வச்சிருக்காரு. பண வாழ்க்கையிலும் சரி, என்னோட எல்லா ஊழியத்திலையும் சரி, தேவன் என்ன நான் வந்து என்னோட முழு குடும்பத்தையும் தேவனோட கரத்துல கொடுத்துருக்கேன். என் பெரிய மகளை வந்து pastor ஒய்ஃபா இருக்காங்க, இப்போ தேவனோட ஊழியத்துல இருக்காங்க அவங்க. எனக்கு இதை விட வெளியே கொடுத்துருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்க மாட்டேன். என் மகளை தேவனோட கரத்துல இருக்கிறதால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
என்னோட கணவரும் இப்போது முழுமையாக மாறி இருக்காரு. இப்போ என் குடும்பத்துல சமாதானம் இருக்கு, செழிப்பு இருக்கு. எங்க குடும்பத்திலேயே இந்த நாங்க என் ஃபேமிலின்னு எடுத்துக்கும் போது என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே நான் ஒரு சாட்சியா இருக்கேன். இப்போ அவங்களும் எங்க மூலமா ஒரு ஒருத்தரா தேவனை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சந்தோஷத்தை கொடுத்த தேவனுக்கு, சமாதானத்தை கொடுத்த தேவனுக்கு, இதே மாதிரி உங்க வாழ்க்கையும் மாற முடியும். யாரெல்லாம் இந்த மாதிரி தற்கொலை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எதிர்காலமே இல்லை, இருண்டு போயிருக்கா, நீங்க எல்லாருமே வந்து நிச்சயமா இந்த இடத்துல வரும்போது ஒரு வித்தியாசத்தை உணர்வீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஆசீர்வாதமா இருக்க விரும்புறீங்களா? அதுக்கான ஒரே இடம் இதுதான். எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் பெற்ற சந்தோஷத்தை நீங்க பெறணுன்றதுக்காக சொல்றேன். வாங்க, இந்த எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்த தேவனுக்கு நன்றி.
யார் இந்த சந்தோஷத்தை கொடுத்தது? யார் இந்த நிம்மதி அவங்களுக்கு கொடுத்தது, சமாதானத்தை கொடுத்தது? தேவனாய் கர்த்தர். அதே போலதான் உங்க வாழ்க்கையிலும் தேவனால் செய்ய. நினைக்காதீங்க நான் தனியா இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை உதவி செய்ய, யாருமே என்னுடைய வாழ்க்கையை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. கவனிங்க மக்களே, தேவனால் உங்களுக்கு கரத்தை கொடுக்க முடியும். தேவனால் உங்களை உயர்த்த செய்ய முடியும். ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கிறார். நினைக்காதீங்க என் பிரச்சனைகள் என் கஷ்டங்களுக்கு யாரால உதவி செய்ய முடியாது. தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்க தனிமையா கிடையாது. தேவனா கர்த்தர் இருக்கிறார் உங்க வாழ்க்கையை மாற்ற. தேவனா கர்த்தர் இருக்கிறார் உங்க வாழ்க்கை மீத வித்தியாசம் ஏற்படுத்த செய்ய. நிச்சயமாய் உங்க வாழ்க்கை மாறதுக்கான தொடக்கமாய் இது இருக்கும். ஆமென். இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். இந்த ஜெபத்திலே உங்களுடைய தண்ணீர் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம தண்ணீரை ஆசீர்வதிக்க செய்வோம். என் தண்ணீரை கொடுத்த பிற்பாடு நம் இந்த கூட்டத்தை முடிப்போம். தேவனால் உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெறும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கலாம். ஜெபத்தின் நேரம். கண் கொள்ளுங்க. என் ஆண்டவராகிய தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் தேவாவினோரை இந்த தண்ணீரை நீர் ஆசீர்வதிக்க செய்யும். இந்த தண்ணீர் உம்முடைய ஜனங்கள் குடிக்கும் பொழுது அவருடைய சரீரத்தில் இருக்கிற பலகீனங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், அவர்கள் தோல்வி அடைய செய்யக்கூடிய எண்ணங்கள், எல்லா நேரத்திலுமே தனிமையா இருக்கிறேன் யோசிக்கிற எண்ணங்கள், என் தகப்பனே எல்லா விதமான அசுத்தமான எண்ணங்களை நீர் நீக்க செய்யும். உம்முடைய பலத்தை, உம்முடைய ஆரோக்கியத்தை, உம்முடைய ஆசீர்வாதங்களை உம் ஜனங்களுக்காய் தாரும் என் தகப்பனே.
இவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை பார்க்க, உம்முடைய அதிசயத்தை பார்க்க நிச்சயமாய் என் தகப்பனே இத்தனை சாட்சிகள் உம்முடைய ஜனங்கள் பார்க்கிறார்கள். என் தகப்பனே, ஒரு நாள் இவர்களுடைய சாட்சி யாரெல்லாம் செய்தியை கவனிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த ப்ரோக்ராம் பார்க்கிறாங்களோ, என் தேவனே ஒரு நாள் இவர்களுக்கு சாட்சி கொடுப்பார்கள். இவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாபெரும் மாற்றத்தை காண்பதுனாலே உம்முடைய நாமத்தினாலே என் தகப்பனை இதோ என் தண்ணீரை குடிக்கும் பொழுது உம்முடைய பலத்தை தாரும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நீங்க விசுவாசம் சொல்லுங்க, ஆமென். நீங்க தண்ணீரை குடிக்கலாம் ஒரே விசுவாசத்தோடு சேர்ந்து. ஏன் கூட்டம் முடிஞ்சிருக்கு, இதே விசுவாசத்தோடு செல்லுங்க. ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கிறார். மறக்காதீங்க, நீங்க தனிமையில இல்லை, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க செய்ய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.